இது யாருது அந்த ராகம்னா வள்ளலாருது. ஆ எழுத்து வகை நான் அறியேன் ஐயா பாடின பாட்டை தான் அதில் ராகம் பிடிச்சான். அதே மாதிரி இப்போ நாதர் முடி மேலே இருக்கும் நல்ல பாம்பே நாகப்பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. இந்த பண் இருக்குதே, இந்த ராகம், அது வள்ளலாருது. அது சினிமாவில் பாடினவங்களுடைய ராகம் இல்லை. இப்படி வள்ளலாருடைய ராகம் சினிமாவில் நிறைய வந்திருக்கு. இந்த இதில் நான் அந்த பாட்டை வேணும்னு தான் எடுத்துக்கிட்டு வந்தேன். இதில் சொல்கிறாரு, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. நாத, இது நல்லா கவனிங்க எழுத்த, நாத முடி மேலிருந்த வெண்ணிலாவேன்றாரு. இதை படித்தா நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா? படித்த பிறகு ஆ அம்மா பாப்பா சொல்கிறா அப்படின்னா என்ன சொல்ல, நாதர் முடி மேலே இருக்குன்னு ஆரம்பிப்பாவோ. இதில் நாதர் போடல, நாத நாத இரு இல்லை, மேலிருக்கும் இல்லை, மேலிருந்த. பாட்டை பார்க்கணும், அவர் ஏன் இப்படி எழுதினாருன்னு அதை யோசிக்கணும், சிந்திக்கணும், நோண்டணும், போட்டு பதில் வரும். நாத என்றால் ஒன்றை குறித்தல், நாதர் என்றால் ஒருவரை குறித்தல். நாதர் என்பது ஒன்று சிவனா இருக்கலாம், விஷ்ணுவா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். நாதர் முடி மே மேலிருக்கும் அப்படின்னு வரும். இது மேல் இருந்த, அப்போ இது இது கடந்த காலம். எப்படி நாத முடி மேலிருந்த, புரியுதுங்களா? அப்போ இவர் என்ன சொல்றாரு, நாத அப்படின்னு எதை சொல்றாருன்னா, நாத விந்துகளாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூப நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அது ராகம் இவருது, புரியுதுங்களா? இதுல இருந்து போறது தான். அப்போ நாத என்பது நாதம், புரியுதுங்களா? நாதம் என்பது பெண்ணு, விந்து என்பது ஆணு. மருத்துவத்தில் வருது ஆண் சரக்கு பெண் சரக்கு. பாதரசத்துக்கு பேரு ஆண், கந்தகத்துக்கு பெயர் பெண். அந்த கந்தகத்தையும் பாதரசத்தையும் இணைத்து ஒரு மருந்து செய்கிறது சூத செந்தூரம். சூதம் என்றால் ரசம், ரச செந்தூரம். நான் அதில் மருந்து செஞ்சு இன்னைக்கு நான் கேன்சருக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது கூட தங்கமும் சேர்த்து அருமையாக வேலை செய்யுது. அப்போ இந்த இடத்துல எதை சுட்டி காட்டுதுன்னா பெண்ணை குறித்தல். நாத இருந்த, எப்படி நாதர் முடி மேல் இருக்கும் இல்லை, நாத முடி மேலிருந்த வெண்ணிலாவே. ஏன்னு சொன்னா சந்திரன் தன்மையானது. இந்த இடத்துல சந்திரனை குறிக்கவில்லை, அதன் தன்மையை குறிக்கிறார். அந்த தன்மைக்கு நீ வேகமா சூரியனுடைய இதுல தன்மையில வேகமா சுத்திக்கிட்டு வளைஞ்சாலும் நீ சந்திரனுக்கு உரிய தன்மையில நீ அடங்கினா மட்டும்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அதை தான் அவர் பாடினாரு, நாத விந்துகள் ஆதி நமோ நம அப்படின்னாரு. அதை வேமண்ணா என்ன சொல்றாரு, தெலுங்குக்காரரு. நான் அதுக்கு தான் தெலுங்குக்காரங்க இருக்கீங்களான்னு கேட்டேன். வேமண்ணா சொல்றாரு, ஈ ஜன்மம் மிக துர்லபமுறான்னார். இந்த ஜென்மம் இருக்க ஒரு துளிடா அப்படின்னாரு. சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு பாருங்க, அற்புதமான ஒரு சொல்லு. இறைவன் உங்களை பார்க்கலையாம், நான் போட்டுங்கிற இந்த விபூதியை பார்க்கலையாம், பெரிய பொட்டை பார்க்கலையாம், நாமத்தை பார்க்கலையாம். அப்படி மனச சஞ்சரே இப்படி எப்படி சொல்றாரு பாருங்க. சொல்ல நமக்கு பாடம் நடத்துறாருங்க. மனச சஞ்ச, நீ ஏன்டா அங்கங்க தேடிட்டு இருக்கிற, உன் மனசுக்குள்ள இருக்கான்டா இறைவன். மனசு மனதோடு உறவாடி கொண்டிருக்கிறானாம். அதை வேமன்னா சொல்றார். எங்க அப்பா இந்த நூறு பாடலையும் பாடுவாங்க, அங்கங்க நிறுத்தி ஒரு வாரம் அதுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சாப்பாடு ஒரு பக்கம் எங்க அம்மா ஆக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது எங்க வீட்டுல நடந்துட்டே இருக்கும். அவர் சொல்றாரு, மனச சஞ்சரே. இதே வார்த்தையை ஒருத்தர் பயன்படுத்துறார். ஆனா அவர் நம்ம நாட்டுக்காரர் இல்லை, அவர் நபிகள் நாயகம் பயன்படுத்துறாரு. அவர் அரபு நாட்டுக்காரர். கண்டிப்பா அவர் சொந்த அறிவுல சொன்னாரான்னு தெரியாது, அப்படி வேகமா சொன்னா ஒத்துப்பானுங்க. என்ன எப்படியோ சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுங்களா? ஹல்புல் மோமின் அர்சுல்லா அப்படின்னு சொல்றாரு அரபுல. ஹல்புல் மோமின் அர்சுல்லா, உண்மை விசுவாசியின் இதயத்தை சிம்மாசனமாக ஆக்கி அதில் இறைவன் வீற்றிருக்கிறான். பாத்தீங்களா? இந்த இதயத்தை, உண்மை விசுவாசியின் இதயத்தை சிம்மாசனமாக ஆக்கி அதில் இறைவன் வீற்றிருக்கிறான். எவ்வளவு பெரிய இதே சொல்லுதான் அது. அதனால நீ தொழுது தொழுது அஞ்சு நேரமும் தொழுது இங்க தேஞ்சு போய் கற்பானா பொத்தாச்சுடா, நீ செத்து போனா உன் நெத்தியை பார்த்துட்டு போனா நீ தொழுகையாளின்னு கண்டுபிடிக்க மாட்டான். ஏற்கனவே நீ தொழுதுதான் பார்த்துக்கினே இருப்பான்.
அஞ்சு நேரமும் தொழுகிறானா இல்லையான்னு பார்க்குறவன் டாக்டர் ஹுசேன் பார்ப்பான். ஆனால் இறைவன் அதல்ல, அவன் மனசுக்குள்ள தொழுவத்தை பார்ப்பானா. அதுக்காக நான் எழுதினேன், தொழுகையை மறந்து. பள்ளிவாசல்ல நான் பாடின பாட்டியா? ஆமா, தொழுகையை மறந்து துயரம் கொள்ளாதே, தூதர் சொல் தப்பாதே, தொழுகையை மறந்து. இது பல்லவி. அழகாய் களிமா அறிவிலக்கேற்றிடும் மறப்பதில் பயமுண்டோ மனதால் தொழுகையை, மனசுல தொழுகையை நடத்து அப்படின்றது அந்த பாடலுடைய பொருள். அப்போ மனம்தான் காரணம். எல்லா இடத்துலையுமே இந்த உண்மைகளை பேசி தாங்க இருக்கிறாங்க. நம்ம தாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அது பெருசு இது பெருசுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒன்று தான் சொல்லுது. இப்போ அல்லான்னு அரபி மொழியில இறைவன் பொருள் சொல்லியாச்சே, அப்புறம் உங்களுக்கு வேற என்னங்க தாற்பயம் வேணும்? இந்த உண்மையை சொன்ன வெட்டிக்கிட்டு சாவானாங்க. அதை எடுத்து சொல்லுங்கடான்னா இவன் தாடி வச்சவன் ஒருத்தனும் சொல்ல மாட்டேங்கிறானுங்க. அதனால தான் மேடையில் திட்டுறேன், உனக்கு பொறுப்பு இருக்கு, கடமைன்னு சொல்லு அப்படின்றேன். சொல்ல மாட்டேங்கிறான். சொன்னா புரிஞ்சிடும். ஆக மனிதன் இறைவனே அந்த இடத்துல என்ன சொல்ற, உடம்பார் அழியர் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உறுதி வாய்ந்த மெய்ஞானத்தை அடைய மாட்டான். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர் பாடுறாரு. அப்போ திடம்பட மெய்ஞானம், உறுதி வாய்ந்த மெய்ஞானத்தை அடைவதற்காக நீ இந்த உடலை பாதுகாக்கணும்னாரு. எப்படிங்க பொருள் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த உடல் என்னது என்னது அது சுவர், அதை வச்சு சித்திரம் எழுத்து, அது உள்ள சித்திரம் இது உயிர், அது இறைவனா உள்ள இருக்கு ஆன்மா, அது உள்ள இருந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. அதை நீ வந்துட்டு கெட்டியா பிடிச்சிக்க. அதை தான் தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும். வெண்ணிலா உன்னை நீ அறிஞ்சிட்டேன்னு சொன்னா உன்னவனை நீ அறிவாய். உன்னை அறிஞ்சா உனக்குள்ள தானே அவன் இருக்கிறான், அவனையும் நீ அறிஞ்சிடுவ. அதனாலதான் சொன்னாரு, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. எவ்வளவு அழகா சொன்னார் பாருங்க. நாதமுடி மேலிரு மேலிருந்த வெண்ணிலாவே அங்கு நானும் இருக்க அவரும் இருக்கணும்னு நினைச்சாராம். அது என்ன தெரியுங்களா? இப்படி போட்டா என்னது? நாமம். இப்படி போட்டா பட்டை. ஆனால் இந்த பக்கம் வெள்ளை, இந்த பக்கம் வெள்ளை. நல்லா கவனிங்க, இந்த ரெண்டும் சுவாசம். சரிகை அதாவது சந்திரன் சூரியன், இடகலை பிங்கலை, இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா திரிசனம், அது சக்தி. குண்டலினி யோகத்தில் கிடைக்கும் வெற்றி. இதுக்கு ஜாதி மதம் வேணுமா? நம்மளுடைய அறிவு வேணும். தாயுமான சுவாமிகள் பாடுறாரு, கந்துக மதக்கரியை வசமாய் நடத்தலாம், கரடி வெம் புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்க முதுகின் மேல் கொல்லலாம், கட்செவி எடுத்தாட்டலாம், வெண்தழலில் ரசம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்றுண்ணலாம், வேறொருவர் காணாது உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், மற்றொரு சரீரத்தினுள் புகுதலாம், சலமேல் நடக்கலாம், தணல் மேல் இருக்கலாம், தன்னிகரில் சித்து பெறலாம். எப்படி இவ்வளவு பண்ணலாமா? மனுஷனுக்கு முடியுமா? சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறனரிது, சத்தாகியே என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேசோமையானந்தமே. அறிவை கொண்டு தெய்வத்தை அடை. முயற்சி அறிவு மூலமாக எடு. யார் சொல்றா? தாயுமான சுவாமிகள் சொல்றாரு.